அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 77ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நாட்டிற்காக தங்கள் இன்னுயிரை அர்ப்பணித்த முன்னாள் இராணுவ வீரர்கள், வீரமங்கையர்கள் மற்றும் குடும்பத்தார் அனைவருக்கும் குந்தா முதியோர் இல்லம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய தினம் குந்தா முதியோர் இல்லத்தை தேர்ந்தெடுத்து குடியரசு தின விழாவை கொண்டாட வேண்டும் மற்றும் இல்லத்தில் அடைக்கலம் புகுந்துள்ள முதியோர்களுக்கு என்றும் உதவிகரமாகவும் மேலும் இல்லம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடனும் நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் தலைவரும் மற்றும் பாதுகாப்பு படை ஓய்வூதியதாரர்கள் இயக்கத்தின் மாநில துணைத் தலைவருமான திரு பி. சீனிவாசன் சார் அவர்களை, தலைவருமான பி. சீனிவாசன் சார் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நீலமலை முன்னாள் ராணுவ வீரர் நல சங்கத்தின் பொருளாளர் திரு கேப்டன் ராமச்சந்திரன் சார் அவர்களை தொடர்ந்து முன்னிலை வகிக்க கேட்டுக்கொள்கிறோம். நேற்றிலிருந்து ராமச்சந்திரன் சாரும், அப்புறம் வந்து ரவி அண்ணா, அப்புறம் பீமண்ணா அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, இங்கே தோரணம் எல்லாம் எப்படி கட்டணும், மெனு எல்லாம் என்ன பண்ணணும், ஏதுன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு எங்களுடைய முதியோர் இல்லத்தை தேர்வு செஞ்சு, இங்கே நம்ம முதியோர்கள் முன்னிலையில நம்ம இன்னைக்கு கொடியேற்றம் பண்ணி, இங்கே இந்த குடியரசு தின விழாவை சிறப்பிக்கிறதுக்காக வந்திருக்கிற அத்தனை உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய குந்தா முதியோர் இல்லம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Ramesh to Ramesh YouTube சேனலுக்காக.
இன்று இங்கு குழுமியிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எமது நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் சார்பாக இன்னொரு முறை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம். நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு தேசபக்தி பாடலை பாட திரு ஆரோக்கியநாதன் அவர்களை நான் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். ஒரு இனிமையான பாடகர், குந்தா பகுதியிலே நமது மின் வாரியத்திலே பணிபுரிபவர். ஒவ்வொரு தடவையும் முதியோர் இல்லத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவர் volunteer by volunteer தானாகவே வந்து விடுவார். ஏனென்றால் முதியோர்கள் குழுமியிருக்கும் இந்த இல்லத்திலே இன்னிசை பாடல் என்றால் யார் வேண்டுமானாலும் கேட்கலாம், சந்தோஷமாக இருக்கும். அவர்களை மகிழ்விப்பதற்காகவே இவர் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இங்கு வருவார். இன்றும் இவர் இங்கு வருகை புரிந்திருப்பது நம் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியானது ஒன்றாகும். அவரை நான் ஒரு தேசபக்தி பாடல் பாட நான்